MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சிம்மம் அப்படின்னாலே சார் சிங்கம். காட்டுக்கு ராஜா எப்படி வந்து கர்ஜிக்குதோ அந்த மாதிரி இந்த பொண்ணுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடங்கி போகிறது அப்படிலாம் இருக்க மாட்டாங்க சிம்மம். ஏன்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி, முதன்மையான ராசி. ஏன்னா சூரியனோட ஆதிக்கம் பெற்ற ராசி சார். அப்போ நேச்சுரலாகவே சூரியன் ராஜ கிரகம் அப்படின்றதால இவங்களுக்கும் அந்த ரஜோகுணம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரஜோகுணம்ன்றது நிறையவே மேனிஃபெஸ்ட் ஆகும். இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க சிம்மம் லவ் பண்ணுவாங்களா? தாராளமாக லவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பையனை பார்க்குறாங்க, பிடிக்கணும் அப்படின்னாலே அந்த பையனுக்கு வந்து சம் ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் அப்படின்றது இருக்கணும். பையன் ஹேண்ட்ஸமாக இருக்கான், பையன் வந்து நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருக்கான், எல்லாமே ஓகே. பியாண்ட் that அவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிம்மத்தை அட்ராக்ட் பண்ண முடியும், இல்லைன்னா அட்ராக்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி, அந்த பொண்ணுனோட மைண்டில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த பையன்கிட்ட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணும். லவ் பண்ணுது அப்படின்னா இந்த பொண்ணு எப்படி அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னா அந்த பையன் முன்னாடி போயிட்டு ஆடுறது பாடுறது நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணின்னு போகிறது அப்படிலாம் கிடையாது. நான் எப்படி இருக்கேன், நான் என்ன உனக்கு மிரர் மாதிரி காமிக்கிறேன், உனக்கு பிடிச்சிச்சுன்னா எனக்கு ஓகே சொல்லு. அதுவும் ஓகே சொல்கிறதுன்றது தூது விடுறது. இப்போ கடகம்லாம் தூது விடும்னு நான் சொன்னேன், ரிஷபம் தானாக போய் ஃபோன் நம்பர் கேட்கும், தானாக சேட் பண்ணும். சிம்மம் அப்படிலாம் கிடையாது. டேரெக்டாக போய் போல்டாக ரொம்ப டாமினேட்டிங்காக ரொம்ப தைரியமாக எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும். அந்த பையன் ஓகே சொல்லிட்டான்னா முடிஞ்சு போச்சு. ஓகே சொல்லலை, ஏன் சார் அந்த பையன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்கலாம், ஓகே சொல்லலை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டான்னா சிம்மம் தாங்காது. வீட்டில் வந்து ஓன்னு கொய்யோ முய்யோன்னு ஒப்பாரி வச்சு அழறதெல்லாம் சிம்மம் தான். ஆனால் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. நான் அழறேன், உனக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கவே மாட்டாங்க. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட ஹிடன் கேரக்டர் ஒன்று வெளிப்படும். எப்படி அப்படின்னா, நான் இந்த பசங்க வந்து இந்த பொண்ணு வந்து நல்லா அழகாக இருக்குது, சிம்மம்னாலே டாமினேட்டிங்காக இருக்கும், ஆஜோனுபவமாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, கெத்தாக இருப்பாங்க, இப்படி பல விஷயம் சொல்லலாம். அப்போ நான் வந்து என்னோட அழகு என்ன, என்னோட அறிவு என்ன, என்னோட திறமை என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட கேலிபர் என்ன, என்னோட டிக்னிட்டி என்ன, என்ன போய் அவன் அப்போ அவன்கிட்ட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கவே தான் இந்த பொண்ணு அட்ராக்ட் ஆச்சு. அவன் வேண்டான்னு பின்னாடி அவன் வந்து ரொம்ப சீப்பாக தெரிஞ்சிடுவான் இந்த பொண்ணுக்கு, என்ன அவன் வேண்டான்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வெஞ்சன்ஸை மனசில் வச்சுடுவாங்க. அது அவங்களோட ஹிடன் கேரக்டர். எல்லாரும் வந்து வெளியே கொண்டு வருவாங்களா சொல்ல முடியாது. பட் சிம்மத்தினோட இன்டெப்த் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது அப்படின்றது வந்துடும். ரிவெஞ்ச் எடுக்கிறதுனா அவனை வந்து நம்ம சினிமாவில் நாடகத்தெலாம் காமிக்கிற மாதிரி ஆளை வச்சு அடிக்கிறது அப்படிலாம் கிடையாது. எப்படி அப்படின்னா உன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், உன்னை விட பெட்டரா, உன்னை விட படிச்ச, உன்னை விட இன்டெலிஜென்ட்டான, உன்னை விட ஸ்மார்ட்டா, அப்படி உன்னை விட உன்னை விட உன்னை விட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவனை பிடிக்குதோ பிடிக்கலையோ அது மேட்டர் கிடையாது. அவன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், அவன் என் முன்னாடி தோத்து போகணும். அதாவது எப்படி ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வரும்னா, என்ன வேணான்னு சொல்லிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொரு நிமிஷமும் வருத்தப்படணும். இவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான பொண்ணு, இவ்வளோ ஒரு ஆளுமையான பொண்ணு, இந்த பொண்ணு நான் வேண்டான்னு சொல்லிட்டேனே அப்படின்னு அந்த பையன் வருத்தப்படணும் அப்படின்ற மாதிரி இவங்களோட மைண்ட் செட் வரும் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து பாருங்க, கல்யாணம் பண்ணி இப்போ அந்த மாதிரி பையன் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த பையனையே லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. லவ் பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா, நீ சொன்னால் நான் கேட்குறேன், நீ இது சொல்லு, நீ காலையில் 8 மணிக்கு வர சொன்னால் நான் 8 மணிக்கு டான்னு வந்துடுறேன், ஹோட்டல் போகலாம், நீ சொல்கிற ஹோட்டலுக்கு நான் வரேன், நீ சொல்கிற சாப்பாடை நான் சாப்பிட்றேன், அதெல்லாம் கிடையாது. எனக்கு இது பிடிக்கும், நீ இந்த ஹோட்டல் வர, இப்போ ஒரு ஒரு ஹோட்டல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் போகணுன்னா இல்லை இல்லை நான் 3 ஸ்டார் ஹோட்டலில் வரமாட்டேன், நான் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் போவேன், நீ அங்கே வா, நான் என்ன ஆசைப்படுறேனோ அதை உங்ககிட்ட திணிச்சு உங்களை அதில் இழுப்பேன் அப்படின்னு அர்த்தம். சிம்மம் வந்து நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த முடிவெடுத்தாலும் எது யோசித்தாலும் கரெக்டாக யோசிப்பாங்க சார். எந்த முடிவெடுத்தாலும் தெளிவாக முடிவெடுப்பாங்க. ஸோ மற்றவங்க என்ன செஞ்சாலும் அதில் அவங்களுக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேர்ள் இருக்குது, சாம்பார் வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் நல்லா அவங்க மாமியார் சாம்பார் வச்சாலும் சரி, அவங்க கூட பிறந்தவங்க சாம்பார் வச்சாலும் சரி, நான் வைக்கிற மாதிரி இது இல்லை அப்படின்வாங்க. எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ஷன். கறிவேப்பிலை கொஞ்சம் தூக்கமாக போட்டுட்ருக்க, தூக்கலாக போட்டுட்ருக்க, கொத்தமல்லி ரொம்ப கம்மியாக போட்டிருக்க, பெருங்காயம் ரொம்ப தூக்கலாக போட்டிருக்க, இப்படி எல்லாம் அவங்க அது உண்மையாகவே அந்த மாதிரி இருக்கும். கறிவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க அப்படின்போது அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு கேர்ளு ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட பாஸ் ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட சின்ன ஒரு தப்பாக இருக்கும், இவங்களுக்கு அது தெரியும். பூத கண்ணாடியில் வச்சு பார்க்குற அளவுக்கு இவங்களுக்கு அந்த தப்பு தான் ஃபர்ஸ்ட் தெரியும் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக இவங்க குத்தம் கண்டுபிடிக்கிறவங்க அப்படி கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துல கூட பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க இவங்க துலாம் எல்லாம். அப்போ அந்த ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்றதுனால மற்றவங்களோட இவங்களோட வேவ் லென்த் சரியாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். இது ஃபேமிலிலையும் இருக்கும். ஃபேமிலிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க லவ் பண்ணுறாங்க, ஹோட்டலுக்கு போகிறாங்க. இப்போ லவ் பண்ணும்போது ஹோட்டல் போனால் கூட அவங்களுக்கு பிடிக்குதுன்னா இது வேண்டாம். இப்போ அவங்க ஒரு அந்த பையன் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ்கிரீம் பெருசாக ஆரோக்கியம் கிடையாது, ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற, வேண்டாம், மில்க் ஷேக் கொடு அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க, சிம்மமும் சொல்லும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசும் சொல்லும், மீனமும் சொல்லும் சொல்லலாம். இவங்களுக்குலாம் வந்து அந்த கான்ஷியஸ்னஸ், இது வேண்டாம், இதுதான் நல்லது, இதை செய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் அது பிடிக்குமா? என்ன வந்து என்னோட வாழ்க்கையை நான் வாழணும், என்னோட வாழ்க்கையை நீ வாழாத அப்படின்னு ஆப்போசிட் பார்ட்னர் நினைக்கிறாங்க அப்படின் போது அது பிரேக்கப் ஆகும். மேக்ஸிமம் வந்து மகரம் மீனம் வந்தால் அது பிரேக்கப் ஆகிடும். மகரம் மீனம் இல்லை, இவங்க மீனம் வந்து அவங்களே கொஞ்சம் டாமினேட்டாக இருக்க பார்ப்பாங்க, பிரேக்கப் ஆகிடும். இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது லவ் பண்ணும்போது மட்டும் இல்லை, ஆஃப்டர் மேரேஜ் கூட ஃபேமிலினா இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் செய்யணும், நீ இப்படி மாற்றி செய்யக்கூடாது, எல்லாத்துக்கும் rules and regulations, norms and terms, conditions எல்லாமே அப்ளிகபிள் உங்களுக்கு. அது பிரகாரம் நம்ம வந்து செய்யணும். நீ வந்து செய்யறது தப்பு அப்படின்னு நம்ம அவங்கள குத்தம் சொல்லிட்டாலோ குறை சொல்லிட்டாலோ அவங்களுக்கு பிடிக்காது.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா மெயின்டைன் பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய விஷயம் அவங்களுக்குன்னு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்குன்னு மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் அவங்கள முன்னிறுத்தணும், அவங்கள வந்து டாமினேட் ஆக்கணும். அவங்க மிரர் இமேஜ் மாதிரி சார். கரெக்டாக சொல்லணும்னா, நீ என்னை பார்த்து சிரிச்சா நான் சிரிப்பேன், நீ என்னை பார்த்து முறைச்சா நான் முறைப்பேன், நீ என்னை பார்த்து கத்தனா நானும் திருப்பி கத்துவேன், நீ கத்தனா நான் அடங்கி போக மாட்டேன். இதுதான் சிம்மம் அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு என்ன வழிபாடும் என்ன பரிகாரமும் இவங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும்?
பொதுவாகவே சூரியன் அப்படின்னாலே சார் சூரியனே வழிபாடு பண்ணலாம். சூரியனே, அதாவது சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் இவங்க பெரும்பாலும் வந்து பாருங்க, இவங்களோட நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு பொதுவாக சிம்மம்னாலே இவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னாலும், இல்லை இவங்களுக்கு வந்து லைஃப்பில் சக்ஸஸ் வரணும் அப்படின்னாலும், ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும், இப்படி பல விஷயங்களுக்கு சூரிய வழிபாடே ஒரு உகந்த வழிபாடாக இருக்கும் சார். அதுக்கு பெரும்பாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த ஆதித்த ஹிருதயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆதித்த ஹிருதயத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ண சொல்லுவோம். ஆதித்த ஹிருதயத்துக்குன்னே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் இருக்குது. எப்படின்னா, ராவணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், யாராலையும் வீழ்த்த முடியாதவன் ராவணன். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி ராவணனை வீழ்த்ததுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதில் ஒன்று ஆதித்த ஹிருதயம். அந்த ஆதித்த ஹிருதயம் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு, இந்த ஆதித்த ஹிருதயம் நீ பாராயணம் பண்ணு, ராவணன் வீழ்த்தப்படுவான். அது மட்டும் இல்லை, அவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்த ஹிருதயம் ஒரு காரணம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கும்பலா ஹோமம் பண்ணுவாங்க, பிரத்யங்கரா தேவியை வச்சு அதை முத்திரையை மாற்றுவாங்க, அந்த முத்திரை ஒரு காரணம். இப்படி நிறைய விஷயங்கள், விபீடணன் பெரிய காரணம், இப்படி நிறைய காரணங்கள் உண்டு. அதில் ஒரு காரணம் ஆதித்த ஹிருதயம். ஆதித்த ஹிருதயம் யார் பாராயணம் பண்ணாலுமே சார், சூரியனை பாராயணம் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்க ஜென்யூனாக இருப்பாங்க, ஹானஸ்டாக இருப்பாங்க, இந்த கேரக்டர்லெஸ்ஸாக இருக்கவே மாட்டாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கேரக்டர்லெஸ்ஸாக இருக்காங்க, ஒய்ஃப் வந்து கேட்பாங்க, ஹஸ்பண்ட் ரொம்ப கேரக்டர்லெஸ்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்னா நாங்கள் ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ண சொல்லுவோம். ஏன்னா அவங்க அதை பாராயணம் பண்ண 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 கேரக்டரில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சக்ஸஸ்க்கான மந்திரம் எது அப்படின்னா ஆதித்த ஹிருதயம். அப்போ இவங்க பெருசாக வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு பண்ணலாம். இல்லை நாங்கள் சிவனை பெருசாக கும்பிட்றது இல்லை, ரொம்ப ஷார்ட் டைமில் எங்களுக்கு பலன் வேணும் அப்படின்னு சூரியனையே வழிபாடு பண்ணலாம். ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணுறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் கிடச்சிடும் sir.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.